வணக்கம் மந்திரம் படிக்கும் சொந்தங்களுக்கு. நீங்கள் இப்போ பார்க்க போகிறது வந்து தகாத உறவில் இருக்கிறவங்களை பிரிக்கிறதுக்கு உரிய மந்திரம். சரியா? இதற்கு தேவையான பூஜை பொருட்கள் வெற்றிலை, பழம், தேங்காய், பால், ஊதுவத்தி, சாம்பிராணி, கற்பூரம். இவை அனைத்தையும் வச்சு பூஜை செய்ய வேணும். திருமணமான ஆணோ இல்லை பெண்ணோ தவறான தகாத உறவில் இருந்தால் அவர்களை திருந்த மேற்கொண்ட யந்திரம் உதவி செய்யும். வளர்ப்பிறையில் வரும் சுக்கிர ஹோரையில் ஒரு எச்சில் படாத தாம்பூல தட்டில் சர்க்கரையை பரப்பி அதன் மீது மேற்கொண்ட யந்திரம் ஊதுவத்தி குச்சியை கொண்டு வரைந்து மேற்கொண்ட மூல மந்திரத்தை 1008 உரு கொடுக்க சித்தியாகும். மேற்கொண்ட சர்க்கரையை டீ அல்லது காஃபி அதில் கலந்து கொடுத்தால் அவர்களின் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். வாங்க இப்போ மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் சூர சங்கார வால மோகினி புத்திர சுவாமி சாட்சி வாவா இன்னார் இன்னார் மேல் இருக்கும் மோகம் கெட்டொழிய சுவாகா என்ற மந்திரத்தை அந்த எந்திர தகட்டில் எழுதி இன்னார் இன்னார் என்பதன் அவரது பெயர்களை எழுதி கொடுக்க.